இதயத்தை கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த முதலை சொல்லிச்சான். அப்போது அந்த மனைவி முதலை சொல்லிச்சான், நான் உங்களோட மனைவி, நான் ஆசைப்பட்டு கேட்குறத கூட கொண்டு வந்து தர மாட்டீங்களா? அப்படின்னா இனிமேல் என்கிட்ட பேசாதீங்கன்னு கோவமாக சொல்லிருச்சான். இந்த முதலைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையாம். சரி, நம்ம மனைவி ஆசைப்பட்டு கேட்குறாங்க, அந்த குரங்கு கிட்ட ஏதாவது பொய் சொல்லி அந்த குரங்கை இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிச்சான் அந்த முதலை. அதனால குரங்கு இருக்கிற இடத்துக்கு இந்த முதலை போச்சான். அப்போது அந்த குரங்கு மரத்தில் உக்காந்துருந்துச்சு. அப்போது அந்த முதலை சொல்லிச்சான், நண்பா, உன்னைய என்னோட மனைவி பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. அந்த பழங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அவருக்கு நம்ம விருந்து வைக்கணும், அவரை கூட்டிட்டு வாங்கன்னு என் மனைவி சொன்னாங்க, நீ என்னோட வரியா அப்படின்னு சொல்லி அந்த முதலை கேட்டுச்சான். அந்த குரங்கு முதலை சொல்கிறது உண்மைன்னு நினச்சி அந்த முதலை கூட போச்சான். குரங்கு.